எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சுக்கிரனோட அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு சொல்ல வேண்டிய மூன்று முக்கியமான ஸ்லோகங்களை பார்க்கலாம். மனிதர்களாகிய நமக்கு ஆரம்பம் முதல், அதாவது குழந்தை பருவத்திலேருந்து முதுமை வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை தெளிந்த நீரோடை போல் இருக்கணும் அப்படின்னாக்க சுக்கிரனோட அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண வாழ்க்கையாகட்டும், பொன் பொருள் சேர்க்கையாகட்டும், நிம்மதியான வாழ்க்கையாகட்டும், புத்திர பௌத்திர சம்பத்துகள் நமக்கு கிடைக்கிறதுலே ஆகட்டும், இது எல்லாத்துலேயும் சுக்கிர பகவானுடைய பங்கு நிறைய நமக்கு வேணும். அந்த வகையில் சுக்கிரனை நம்ம தினமும், அந்த கிரகத்தை நம்ம தினமும் ஆக்டிவேட் பண்ணோம், அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து செயல்படுத்தினோம் அப்படின்னாக்க நமக்கு பரிபூர்ண ஒரு சௌபாகியத்தோட சகல விதமான சம்பத்துகளோட நிறைந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். இதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னாக்க, வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் மற்றும் ஒரு சில மந்திரங்களை சொல்கிறதன் மூலமாக நமக்கு அந்த அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் இல்லாமல் தினசரி சில ஸ்லோகங்களை சொல்லிட்டு வரும்போது அவருடைய அருட்பார்வை அருட்கடாட்சம் நம்ம மேலே படுறதுனால நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள், அதாவது குழப்பங்கள் இந்த மாதிரிலாம் இல்லாமல் அப்படியே இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய மன வலிமையும் அவர் நமக்கு கொடுப்பார். அந்த வகையில் அற்புதமான ஒரு மூன்று ஸ்லோகங்களை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்லோகங்களை நீங்கள் தினசரியும் சொல்லலாம், அல்லது முடியலன்னா வெள்ளிக்கிழமைகளில் சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சொன்னால் கூட நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். துணை நலம் அருளும் சுக்ரா போற்றி, மனை அறம் செழிக்க செய்வாய் போற்றி, இணையிலா பொருளை கொடுப்பாய் போற்றி, வினையெல்லாம் விலகிட அருள்வாய் போற்றி. இது ஒரு நான்கு வரி ஸ்லோகம் இது. அடுத்ததாக சுக்கிர பகவானோட காயத்ரி மந்திரம். அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அடுத்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா அபிராமி அந்தாதியில் உள்ள பதினோராவது பாடல். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் தவள நிற காணம் தம் ஆடு அரங்காம் எம்பிரான் மூடி கண்ணியதே. இந்த ஸ்லோகம் பதினோராவது பாடல் அபிராமி அந்தாதியில். இதை சொன்னாலும் சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கணவன் மனைவியோட ஒற்றுமை, சுமூகமான உறவுகள், நல்ல சுகபோகங்கள், இதெல்லாம் இந்த சுக்கிரர் பகவானுடைய ஸ்லோகங்களை சொல்லும்போது நமக்கு கிடைக்கும். இதை வந்து எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் காலையில் நெய் விளக்கேற்றி வைத்து இந்த பாடல்களை பாடி அம்பிகையை வழிபட்டு வந்தால் இன்னல்கள் யாவும் நீங்கும், இல்லறம் செழிக்கும், சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் இதை பாராயணம் பண்ணலாம். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய தகவலோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.